ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ தான். நைட்டுக்கு வந்து இடியாப்பமும் தேங்காய் பாலும் செஞ்சிடலாம் அப்படின்னு மாவு பிசைஞ்சிட்டு இருந்தேன். இந்த குட்டீஸ் வந்து மாவெல்லாம் பிசைய விடலை, வரிசையாக வந்து எல்லாம் உட்காந்துட்டு எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு ஒரே போட்டி. அதாவது எல்லா பெண்களுக்குமே வந்து நம்ம லவ் மேரேஜ் பண்ணுறோமோ அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறோமோ, ஆனால் கல்யாணங்கிறது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரே வாழ்க்கை தான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னு எதுவுமே தெரியாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்மளோட ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது வந்து நம்மளுக்கு பிடிக்காதது எதையாவது வந்து செஞ்சாலோ வச்சாலும் நம்ம வந்து அவங்கள்ட்ட மனசு விட்டு பேசிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது பெரிய காயத்தை வந்து உண்டு பண்ணாது. ஆனால் எல்லார் வீட்லேயும் அம்மா அப்பா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைங்க அப்படி தான் இருப்பாங்க. ஒருவேளை அக்கா தங்கச்சி அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் இருப்பாங்க. பட் ஆனால் அவங்களெல்லாம் விட நம்மளுக்கு தான் வந்து நம்ம மேரேஜ் ஆகி வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தான் அவங்களுக்கு வந்து உரிமை அதிகம். அது வந்து எல்லாரும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அவங்கக்கிட்ட மனசை விட்டு பேசுங்க. பேசிட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து பெண்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வார்த்தை வருதோ இல்லையா, கண்ணீர் தான் வந்து எந்த கஷ்டமாக இருந்தாலும் முன்னாடி வரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட மனசை விட்டு பேசிட்டீங்கன்னா எல்லா விஷயமுமே வந்து நார்மல் ஆயிரும். நிறைய பேர் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து யோசிச்சுட்டு அதாவது பல பல பெரிய பெரிய முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து தயவு செஞ்சு யாரும் எடுக்காதீங்க. இது என்னோட பெஸ்ட்டு பெஸ்ட்டு வந்து அட்வைஸ்னே எடுத்துக்கோங்க. இடியப்பம் வந்து செஞ்சுட்டேன். இனிமேல் வந்து அப்படியே பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுத்துடலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.